ஸ்ரீமத் பகவத் கீதை ஞான விஞ்ஞான யோகம். பகவானை உள்ளபடி அறிஞ்சிக்கிறதுக்கு முதல்ல அவருடைய ஸ்தூல சொரூபத்தை அறிய முயலணும். பகவான் சொன்னார், நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம், மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு எட்டு வகையாக என்னுடைய பிரகிருதி பிரிக்கப்பட்டிருக்கு. பெருந்தோலை உடைய அர்ஜுனா, இதுவோ எனது கீழான பிரகிருதி. இதுலேருந்து வேறான ஒன்றை, இந்த உலகத்தை தாங்கி நிற்கிற ஒன்றை நீ அறிந்து கொள்ளணும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் இவை ஐந்தும் சூட்சம மற்றும் ஸ்தூல வடிவத்தில் இருக்கு. மனம் உணர்வது, புத்தி பாகுபடுத்துவது, அகங்காரம் தன்னை கர்த்தான்னு கருதி கொள்வது. எல்லா உயிரினங்களுக்குமே இந்த ரெண்டு பிரகிருதிகள்லேருந்து உண்டானவை தான். இதை நீ தெரிஞ்சுக்கணும். நானே உலகம் முழுவதுடைய தோற்றத்தையும் ஒழுக்கத்துக்கும் காரணமாக இருக்கேன். பகவான் சொன்னார், ஜட பிரகிருதி, ஜீவ பிரகிருதி, ரெண்டு பிரகிருதி பிரகிருதிகள் இருக்கு. உடலும் உயிரும் சேர்ந்து வாழ்வதாக பரிணமிக்கிறது. உயிரற்ற உடல் வந்து பிரேதம். உடலற்ற உயிர் செயல்புரியக்கூடிய சக்தி கிடையாது. அந்த ரெண்டும் சேர்ந்து இருந்தால்தான் செயல்பாடு இருக்கும். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடான்னு சொன்னாங்க. வெறும் காற்று இருக்கு உள்ளார. என்ன மனுஷன் நினச்சிட்டு இருக்கான் எல்லான்னு. ஆனால் அந்த உடம்புக்குள்ளே அந்த உயிர், இந்த ஆக்சிஜனுங்கிற ஒன்று இருக்கிறதுனால தான் மனுஷன் அந்த ஆக்சிஜனை இழுக்கிறான், வெளியில் விடுறான் கார்பன் டை ஆக்சைடை. அந்த ஆக்சிஜன் இயற்கையாக இழு இழுக்கிற வரைக்கும் தான் உயிர் வாழ முடியும். எங்கும் நிறைந்திருப்பது தாமே என்பதை பகவான் வந்து விளக்குறார். உலகத்தில் தூண்லேயும் இருக்கார், துரும்புலையும் இருக்காருங்கிறத பல இடங்களில் நிரூபிச்சிருக்கார் இறைவன். அந்த தூணை உடச்சி நரசிம்மரா வந்து பக பக்தனுக்கு உதவி பண்ணார். பல இடங்களில் நம்ம பார்த்துருக்கோம். யானை வந்து நாராயணான்னு கத்தும்போது ஓடி வந்து காப்பாற்றினார். ரெண்டு கையும் தூக்கி திரௌபதி கிருஷ்ணா நீ தான் காப்பாற்றணும்னு சேலையாக கொடுத்து ஒரு பெண்ணுடைய மானத்தை காப்பாற்றினார். எல்லையில்லாத கருணை உள்ளவர் வந்து இறைவன். அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. மனிதர்கள் வந்து இன்றைக்கும் வந்து நல்லா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் இறைவனுடைய கருணை. அர்ஜுனா, என்ன காட்டிலும் உயர்ந்தது வேறொன்றும் இல்லை. இந்த உலகத்தை அனைத்திலுமே நீ ஒரு நூல் மாதிரி எடுத்துக்கிட்டால் அதில் மணிகள் மாதிரி கோக்கப்பட்டிருக்கிறது என்னுடைய சிந்தனைகள் எல்லாமே. அப்போ இந்த உலகத்துக்கு காரணமாகவும் ஆதாரமாகவும் நானே இருப்பதால் என்ன காட்டிலும் உயர்ந்தது எதுவும் இல்லை.